அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கி நம்ம சூரா தஹ்ரீம் குர்ஆனுடைய அறுபத்தி ஆறாவது அத்தியாயம், இந்த சூறாவை பற்றி நாம் இதிலிருந்து சில படிப்பினைகளை பார்க்க இருக்கிறோம். ஒரு முப்பது படிப்பினைகளை, பன்னிரெண்டு ஆயத்துக்களை கொண்ட சூறாவாக இது இருக்கிறது. இதில் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நினைவூட்டப்படுகிறது, அதாவது அல்லாஹ் எதை ஹலாலாக்கினானோ அதை ஹராமாக்கக்கூடாது என்று. மார்க்கத்துடைய வரம்புகள் வந்து அவங்களுக்கு நினைவூட்டப்படுகிறது. மார்க்கத்துடைய வரம்புகளுடைய விஷயத்துல நம்ம எந்த அளவுக்கு அதை வலுவாக பிடித்து கொள்ள வேண்டும் என்பதில் பிற மக்களுக்கும் இதில் எக்கச்சக்கமான படிப்பினைகள் இருக்கு. மேலும் இது முதலாவது ஆயத்து. இரண்டாவது ஆயத்துல பார்த்தீங்கன்னா அல்லாவிடம் பாவ மன்னிப்பு தேடுவது சம்பந்தமாக அந்த ஆயத்து நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குதுங்க. மூன்றாவது ஆயத்துல பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அனைத்தையும் அறியக்கூடியவன். சிறிய விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, வெளிப்படையான விஷயமா இருந்தாலும் சரி, ப பகிரங்கமான விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அல்லாஹ் அறிவான். அல் ஹபீர், அல்லாஹ்வுடைய இந்த பெயரை அது நினைவூட்டுகிறது. நாலாவது முக்கியமான படிப்பினை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூமின்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தௌபா செய்ய வேண்டும். தௌபத்தன் நசூஹா, சின்சியராக அந்த தௌபா இருக்கணும் அவங்க பிழை விடும்போது. ஏனென்றால் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஸோ ஈமான் என்பது அமலோடு சேர்ந்தது, சரிங்களா? அப்போ ஈமான் கொள்ளக்கூடியவர்கள் அமலாகிய பாவ மன்னிப்பை அவர்கள் கேட்க வேண்டும். அடுத்த ஐந்தாவது முக்கிய படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உதவியாளர்களை அனுப்பக்கூடியவனாக இருக்கிறான். அவர்கள் வந்து நல்ல முஸ்லிம்களாகவும் இருக்கக்கூடும், மேலும் மலக்குமார்களாகவும் இருக்கக்கூடும். இவர்கள் எல்லாம் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக, உதவியாளர்களாக இருக்கிறார்கள். ஆறாவது முக்கியமான படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கு அன்ஃபுசக்கும் வஹலிக்கும் நாரா, அதாவது உங்களை நீங்கள் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுங்கள், பிறகு உங்களுடைய குடும்பத்தார்களை. ஸோ முதலாவது எப்பவுமே நம்ம என்ன செய்யணும், நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கான முயற்சியும் பிறகு நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய முயற்சியிலும் அதிகமாக ஈடுபட வேண்டும். எட்டாவது முக்கியமான படிப்பினையாக ஆறாவது ஆயத்து சொல்வது, மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று நடப்பதில் ரொம்ப கடினமானவர்களாக இருப்பார்கள். ஒருபோதும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டார்கள். ஒன்பதாவது படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றிக்கான வழி உடனடியாக சின்சியராக தௌபா செய்வது. பத்தாவது படிப்பினை, யாரெல்லாம் சின்சியராக தௌபா செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு மறுமை நாளில் வழிகாட்டக்கூடிய ஒரு ஒளியை அல்லாஹ் அவர்களுக்கு தருவான். இது எட்டாவது ஆயத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை. பதினோராவது ஆய படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்தது நபிமார்களுடைய மனைவியாக இருக்கிறாங்க என்பதுக்காகலாம் அல்லாஹ் அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துட மாட்டான். அவர்கள் தௌஹீதில் உறுதியாக இருக்க வேண்டும். அதற்கு எக்ஸாம்பிளாக நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி, லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி அல்லாஹ் சொல்லி காட்டான். ஸோ நல்லவர்களோடு நம்ம தோழமை கொண்டோம் என்ற ஒரே காரணத்துக்காகலாம் நம்ம சொல் சொர்க்கத்துக்கு போயிட முடியாதுங்க. அது இந்த ஆயத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கிய படிப்பினையாக இருக்கு. நம்மளிடமும் செயல் இருக்க வேண்டும். அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபிரௌனுடைய மனைவி எடுத்துக்காட்டாக நம்ம காட்டப்படுறாங்க. எந்த விஷயத்துல? ஈமான்ல உறுதியாக இருந்தார்கள் என்று. முதல்ல நூஹ நூஹ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி காட்டப்பட்டு பிறகு பதினோராவது ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், அவங்கள எக்ஸாம்பிளாக காட்டுறான் மற்ற பெண்கள் அதிலிருந்து படிப்பினை பெறுவதற்காக. அவர்கள் வந்து யா அல்லாஹ் எனக்கு வந்து மறுமையில ஒரு வீட்டை கட்டித்தா என்று மறுமையை முற்படுத்தினார்கள், இந்த சொர்க்கத்துடைய அழகு அலங்காரங்களை விட்டும். பெண்கள் எந்த அளவுக்கு மறுமையை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது இந்த ஆயத்துகளிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கிய விஷயமாக இருக்கிறது. அடுத்து பன்னெண்டாவது ஆயத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவங்க கற் அவங்க கற்பை அவர்கள் பேணி பாதுகாத்தார்கள் என்பதை அல்லாஹ் வந்து முக்கியமாக இங்கே சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வோட அவங்க எந்த அளவுக்கு ஒரு இதுவாக இருந்தார்கள், ஒபீடியண்டா இருந்தார்கள் என்று சொல்லி காட்டுறான். மற்ற பெண்களுக்கும் இதுல இருந்து எக்கச்சக்கமான படிப்பினை அவங்களுடைய கற்பு விஷயத்தில் அவர்கள் எப்படி அந்த விஷயத்தில் பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த ஒரு முக்கியமான படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இபாதத்தோடு நம்ம தாழ்லுக்கு ஆகி கொள்வது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அதிகமாக இபாதத் செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக, அல்லாஹ் கட்டுப்படக்கூடிய பெண்மணியாக இருந்தாங்க. இந்த பண்பு மற்ற பெண்களிடமும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக நாம் இருக்கிறது. அடுத்த படிப்பினை, பெண்களால் முக்கியமாக மனைவிமார்களால் கணவன்மார்களை இன்ஃப்ளூயன்ஸ் செய்ய முடியும் மார்க்கத்துடைய விஷயத்துல. ஒரு நல்ல பெண்ணாக இருந்தால் மார்க்கத்தை பின்பற்றுவதில் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. ஒரு மார்க்கப்பற்றில்லாத கெட்ட பெண்மணியாக இருந்தால் அல்லாஹ்வை விட்டு தூரமாக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய ஏவல் விஷயங்கள், அல்லாஹ் தடுத்த விஷயங்கள் விஷயத்துல ஒரு பெண்ணால ஒரு கணவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவர்களை மார்க்கத்தை விட்டு தூரமாக்க முடியும், மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்களை பின்பற்றாமல் ஆக்க முடியும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி என்பது இந்த விஷயத்திலிருந்து நமக்கு தெரிகிறது. அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை, அல்லாஹ் ஹலாலாக்கியதை தனக்கு ஹராமாக்கி கொள்ளக்கூட நபிகளாருக்கு சுதந்திரம் கிடையாது. அப்ப நம்ம இன்னைக்கு பார்க்கலாங்க இல்லைங்களா, இது ஹலால் இது ஹராம் என்று மார்க்க கல்வியே இல்லாமல் நிறைய பேர் கத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அல்லாஹ்வுடைய ஆஹ் இந்த விஷயத்துல, மார்க்க விஷயத்துல கல்வி இல்லாமல் பேசுவது நமக்கு தடை செய்யப்பட்ட ஒரு ஒன்றாக இருக்கிறது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களை கடுமையாக சாடவில்லை இந்த இடத்துல. அது நமக்கு தெரியுது. குத்தி குத்தி காட்டலை, ஏன் அப்படி செஞ்சீங்க ஏன் அப்படி செஞ்சீங்க, தௌபா செய்ய சொல்லி அவர்களுக்கு வந்து அறிவிப்பு வருகிறது. சரிங்களா? இப்படிதான் ஒரு கணவன்மார்கள் என்ன செய்யக்கூடாது, மனைவிமார்கள் செய்யக்கூடிய குற்றங்களை அடிக்கடி குத்தி குத்தி காட்டுவது, ஹார்ஷாக பேசுவது, இது போன்றெல்லாம் இருக்கக்கூடாது என்பது இந்த இடத்துல அஹ்லாக்குக்கான ஒரு படிப்பினையாக நமக்கு இங்கே கிடைக்கிறது. அடுத்து வந்து அல்லாஹ்வுடைய உதவி யாருக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா, உண்மையான சாலிஹான முஸ்லிம்களுக்கு இருக்கும். யார் ஈமான்ல உறுதியாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய உதவியும் சப்போர்ட்டும் இருக்கும் என்பது நாலாவது ஆயத்திலிருந்து நம்ம கிடைக்கக்கூடிய முக்கிய படிப்பினையாக இருக்கிறது. மேலும் ஐந்தாவது ஆயத்துல பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வார்னிங் கொடுக்குறான். யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வார்னிங் கொடுக்கக்கூடியவனா இருக்கலாம். நம்ம அந்த விஷயத்திலேருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு குடும்ப சூழலும் பிரைவசி என்று ஒரு விஷயம் இருக்குங்க. அந்த பிரைவசி வந்து கொடுக்கப்படாவிட்டால் நிறைய குழப்பங்களும் ஃபித்னாக்களும் அந்த இடத்துல வரும். இந்த இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ம அறிவிக்காமல் வைக்க சொல்லி சொன்னாங்க ஒரு விஷயத்தை, யாருக்கும் சொல்லாதீங்கன்னு என்று. ஆனால் அவர்கள் வந்து சொல்லிவிட்டார்கள். அப்போ இதனால வந்த குழப்பங்கள் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? அப்போது ரகசியம் பாதுகாப்பது முக்கிய பண்பாக இருக்கிறது. இன்னொரு படிப்பினை என்னென்னா, பலதார திருமணம் செய்யும்போது மனைவி மக்களிடையே பொறாமைகள் நிகழும், அதனால் சில தீய விளைவுகளும் நிகழும் என்பது வந்து இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கிய படிப்பினையாக இருக்குது. ஒரு ஆண் வந்து நீதமாக அவர் என்ன செய்ய வேண்டும், தன்னுடைய குடும்பத்தை நடத்த வேண்டும், முக்கியமாக பலதார திருமணத்தில். ஸோ பெண்கள் வந்து மரியம் அலை இஸ்லாமும் ஆசியா அலி இஸ்லாம் அவங்களை படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். லூத் அலை இஸ்லாம், நூஹ் அலை இஸ்லாம் உடைய மனைமார்களை படிப்பினையாக எடுக்கக்கூடாது. ஆனால் பல நேரங்களில் இது உல்டாவாக தான் நடந்து கொண்டிருக்கிறது இப்போது சமுதாயத்தில். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.